உடனுக்குடன் நேரலையை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே நிச்சயம் செய்த பெண்ணை திருமணம் செய்ய மறுத்த மணமகன் தற்போது மணமகனை மிரட்டி தாலி கட்ட பெண் வீட்டார் வைத்துள்ளனர். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமணம் செய்து கொள்ளும்படி பெண் வீட்டார் வற்புறுத்தி வந்ததால் எறும்பு மருந்தை குடித்து மணமகன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் மணமகனை மிரட்டி தாலி கட்ட வைத்தல வைத்துள்ளனர் பெண் வீட்டார். அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மருத்துவமனைக்கு நேரில் சென்று மணமகனை மிரட்டி பெண் வீட்டார் தாலி கட்ட வைத்துள்ளனர். அதன் நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விரிவான விவரங்களுடன் செய்தியாளர் சுமன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் சுமன், இது குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் வரண்யா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மஞ்சுநாதன். இவர் பெயிண்டர் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சாந்தி. இந்த தம்பதியருக்கு இரண்டு மகன்கள், இரு மகள்கள் உள்ளனர். இந்த தம்பதியரின் இளைய மகன் தினேஷ்குமார், வயது இருபத்தி ஏழு, பூ ஜோடிப்பு வேலை செய்து வருகிறார். இதேபோல் கலவை கூட்டோடு கரிக்கந்தாங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன் பரிமளா. இந்த தம்பதியரின் மகள் லாவண்யா. இவர்கள் இருவருக்கும் இருவீட்டாருடைய சம்மதத்துடன் திருமணம் ஏற்பாடுகள் செய்து வந்த நிலையில் கரிக்கந்தாங்கல் பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி தினேஷ்குமாருக்கும் லாவண்யாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து தினேஷ்குமார் தனது வருங்கால மனைவியான லாவண்யாவை அடிக்கடி தனியாக சந்தித்து அமிர்தி, வள்ளிமலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்றதோடு தனது மனைவிக்கு வருங்கால மனைவிக்கு ஒரு செல்போனையும் வாங்கி தந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி திடீரென தினேஷ்குமார் லாவண்யாவை பிடிக்கவில்லை, திருமணம் செய்ய வேண்டாம் என்று அவரது வீட்டில் கூறியுள்ளார். இது பெண் வீட்டாரின் தரப்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் முறையிட்டு வந்தனர். இதற்கிடையில் தினேஷ்குமாருக்கும் வேறு பெண்ணுடன் பதினைந்து பவுன் நகை போட்டு திருமணம் நடத்துவதாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்த நிலையில் பெண் வீட்டாரின் தரப்பில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் மணமகனுடைய வீட்டாருக்கு சென்று ஆத்திரமடைந்து லாவண்யாவின் குடும்பத்தினர் தினேஷ்குமார் வீட்டிற்கும் வந்து முறையிட்டுள்ளனர். இரு தரப்பினரும் வக்கீல்கள் மூலமாக பேச்சுவார்த்தையில் நடத்தி வந்தனர். இந்நிலையில் தினேஷ்குமார் வக்கீல் ஆலோசனையின்படி வீட்டிலிருந்த எலி எறும்பு மருந்தை சிறிதளவு சாப்பிட்டு விட்டு ஆற்காடு அரசு மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டார். அவர் எறும்பு மருந்தை சிறிதளவு சாப்பிட்டு விட்டு நாடகம் ஆடியது லாவண்யாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அனைவரும் மருத்துவமனை முன்பு திரண்டனர். அங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் பிரபு தலைமையில் தினேஷ்குமார் லாவண்யாவுக்கும் மருத்துவமனையின் முன்பே அதிரடியாக திருமணம் நடைபெற்றது. இதனை பார்த்த மருத்துவமனை நிர்வாகம் பிரச்சினை பெரிதாகும் என்பதால் தினேஷ்குமாரை மேல் சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ் மூலம் வேலூர் மாவட்ட அடுக்கும்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து அவர்களுக்கு பதிவு திருமணம் நடத்த ஏற்பாடு நடைபெற்று வருகிறது. பெண்ணை பிடித்து திருமணம் செய்து கொள்வதாக கூறி பிறகு வேண்டாம் மறு வேண்டாம் என மறுத்து தற்கொலை முயற்சி செய்ததாக நாடகமாடிய மாப்பிள்ளைக்கு சரியான ஸ்கெட்ச் போட்டு நிச்சயதார்த்தம் நடத்தி பெண்ணுடனே மருத்துவமனை வளாகத்திலேயே திருமணம் செய்து வைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியது. வர்ணியா.
சுமன், விவரங்களுக்கு நன்றி.